அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Swift Dzire 2014 single owner வண்டி சார். ஒரு டீசல் வேரியண்ட்டு. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, 2014 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரே ஓனர் மெயினே அந்த வண்டியில் ஒரு ஓனர், டீசலு, TN 21, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4.75 ரூபா, 4.90, 5 ரூபா வரைக்கும் விற்றுங்கிறாங்க. உங்கள் பாலா கார்ஸில் நம்முடைய சப்ளையருக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம் சார். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் 1 லேக்கில் ஒரு 75,000 ரூபா ரெடி பண்ணிங்க. மீதி லோன் ஆப்ஷன் ரெடியாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. லொக்கேஷன்லேயே போயிட்டு நீங்கள் best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே லொக்கேஷன் லைவாக வந்துடும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு ஷார்ட்கட் ரூட்டு, எவ்வளோ நேரத்தில் வரலாம், என்னென்ன ரூட்டில் வரலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அக்யூரேட்டாக காமிச்சிடும். ஆனால் லொக்கேஷன்லையும் பார்த்துட்டு வாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 21 AS 0144. ஒரு டீசல் வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்குது சார். வண்டி பாருங்கள், ஒரு கப்பல் மாதிரி அழகாக வந்து நிற்குது பாருங்கள். டயர் பாருங்கள், ஃபுல் பட்டன். நாலு டயரும் ஃபுல் பட்டனோட இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்ட் ஆகாத வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 14 சிங்கிள் ஓனர் Swift Dzire. நாலு டயருமே ஃபுல் பட்டன் சார். வண்டி எடுத்தால் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலாம். ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட. இன்டீரியர் பிரமாதமாக இருக்கு பாருங்க. வண்டி வாட்டர் வாஷ், ரப்பிங் பாலிஷ் எதுவுமே பண்ணலை. இன்டீரியர் சூப்பராக இருக்குது சார். டாப்லேருந்து அப்படியே நம்ம ஷோரூமில் போய் ஒரு புது வண்டி எடுத்தால் என்ன ஒரு ஃபீலிங்கோ அதே ஃபீலிங்கில் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நிறைய கஸ்டமர் வேகனார் கேட்டிங்க. Wagon R 2008 single owner, LPG என்டாஸ்மெண்ட்டோட வந்துக்குது. ஆம்னி வந்திருக்குது. ஷவலெட்டு பீட்டு கேட்டிங்க, ஷவலெட்டு பீட்டும் இருக்குது. இதுக்கு கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கினே இருக்கும் sir. Low budget, high budget எல்லாமே கலந்து வந்துகிட்டே இருக்கும். ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆம்னி ஒன்று வந்து பாருங்கள். சூப்பரான வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. 2005 6 ரிஜிஸ்டர். நன்றி, வணக்கம்.